உன் வார்த்தைகள் கேட்கப்பட்டது என்று வேதவசனம் சொல்லுகிறது. வித்தியாசம் உண்டாகும்படி செய்வேன் என்று கர்த்தர் சொல்கிறார். நான் உன்னை வெறுத்து விடவில்லை என்று கர்த்தர் சொல்லுகிறார். இன்றைக்கு கர்த்தர் நமக்கு தருகிற ஒரு வார்த்தை, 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 வற்றாத நீரூற்றை போலவும் இருப்பாய், போலவும் இருப்பாய். கிறிஸ்துவில் பிரியமானவர்களே, ஆண்டவரும் இரட்சகருமாகிய இயேசு கிறிஸ்துவின் ஈடு இணையற்ற நாமத்தில் உங்களுக்கு அன்பின் வாழ்த்துக்களை தெரிவிக்கிறேன். நல்லா இருக்கிறீங்களா? எல்லாரும் ஆண்டவர் கிருபையில் நல்லா இருப்பீங்கன்னு கர்த்தருக்குள் நம்புகிறேன். இந்த நாளிலே கூட இன்றைய விசேஷித்த வார்த்தை என்ற நிகழ்ச்சி மூலமாய் உங்களை சந்திப்பதில் மிக்க மகிழ்ச்சி. இந்த நாளிலும் கூட வேத வசனத்தை ஒன்றை உங்கள் முன்னால் வைக்கிறேன். ஏசாயா 58ஆம் அதிகாரம் 11ஆம் வசனத்தில் கடைசியில் இவ்வாறாக சொல்லப்படுகிறது, வற்றாத நீரூற்றை போலவும் இருப்பாய் என்று வேதவசனம் சொல்கிறது. நீ நீர்ப்பாய்ச்சலான தோட்டத்தை போலவும் வற்றாத நீரூற்றை போலவும் இருப்பாய் என்று கர்த்தர் சொல்லுகிறார். வற்றாத நீரூற்றை போல இருப்பாய். வற்றாதன்னா குறைவில்லாதது, ஒரு நாளும் நிற்காதது, எப்பவும் தண்ணி ஓடுகிறது தான் என்ன வந்துச்சு, அதான் வற்றாத நீரூற்று. செழிப்பு காலத்தில் எல்லா நீரூற்றுலையும் தண்ணீர் வரும். ஆனால் வறட்சி காலத்தில் எல்லா நீரூற்றுலையும் தண்ணி வராது. நம்ம பார்த்துருக்குறோம், போர்லலாம் பார்க்குறோம், செழிப்பு காலத்தில் தண்ணி நல்லா இருக்கும், வறட்சி காலத்தில் நம்ம போரில் தண்ணியே இருக்காது. ஆனால் ஆண்டவர் சொல்கிறார், வற்றாத நீரூற்றை போல் இருப்பாய் என்றால் செழிப்பு காலத்திலும் குறையாது, வறட்சி காலத்திலையும் குறையாது. அதான் வற்றாத நீரூற்று. நம்ம உலகத்தில் சொல்லுவாங்க, ஆமாம், ஒரு நாள் கூட தண்ணி வற்றாத ஜீவநதி அப்படின்னு சொல்லுவாங்க. ஜீவநதினா எந்த ஒரு மாதத்துலேயும் தண்ணீர் இல்லாமல் அந்த ஆற்றுல இருக்காது, அதான் ஜீவநதி அப்படின்னு சொல்லுவாங்க. என் ஆண்டவர் இன்னைக்கு உங்களை பார்த்து சொல்கிறார், நீ வற்றாத நீரூற்றை போல இருப்பாய் என்று கர்த்தர் சொல்லுகிறார். வற்றாத நீரூற்று. எனக்கு அருமையான தேவஜனமே, வேலை பார்க்குறோம், சம்பளம் வாங்குகிறோம், முதல் ஒரு வாரம் நல்லா இருக்குது, கடைசி 20ஆம் தேதிக்கு அப்புறம் பார்த்துன்னா எல்லாம் வற்றி போச்சு, காஞ்சி போச்சு. நிறைய பேர் சொல்கிற காரியம், இப்போ வாடி கிடக்குது அப்படின்னு சொல்லுவாங்க, எல்லாம் காஞ்சி போச்சு அப்படின்னு சொல்லுவாங்க. ஆனால் என் ஆண்டவர் சொல்லுகிறது அப்படி அல்ல, 1ஆம் தேதி அல்ல, முதல் வாரம் அல்ல, நீ வற்றாத நீரூற்றை போல் இருப்பாய். அப்படின்னா ஒரு நாளும் உங்களிடத்துல எந்த ஒரு குறைவும் இல்லாத அளவுக்கு கர்த்தர் ஒரு செழிப்பை கொடுக்கிறார். எனக்கு அருமையான தேவஜனமே, ஆரோக்கியம் வற்றி போய் காணப்படுகிறதா? பொருளாதாரம் வற்றி போய் காணப்படுகிறதா? குடும்ப சமாதானம் வற்றி போய் காணப்படுகிறதா? தொழில் வற்றி போய் காணப்படுகிறதா? என் ஆண்டவர் சொல்லுகிற ஒரு காரியம், நீ வற்றாத நீரூற்றை போல் இருப்பாய். எதுவும் வற்றாத நீரூற்றில் எப்பவும் தண்ணீர் சுரந்து கொண்டிருக்கிறது போல உங்களுடைய ஆரோக்கியம், உங்களுடைய பொருளாதாரம், உங்களுடைய சமாதானம், உங்களுடைய சந்தோஷம், உங்களுடைய தொழில் எல்லாவற்றிலையும் ஒரு செழிப்பு காணப்படாது, ஒரு நாளும் குறைவுபடாது. யாருக்கு இந்த ஆசீர்வாதத்தை கர்த்தர் கொடுக்கிறார் அப்படின்னு பார்த்தீங்கன்னா, முந்தின வசனத்தில் சொல்லப்படுகிறது பார்த்தீங்கன்னா, சிறுமைப்பட்ட ஆத்துமாவை திருப்தியாக்கினால். சிறுமைப்பட்ட ஆத்துமாவை திருப்தியாக்கினால் அப்படியே தொடர்ந்து நிறைய காரியம் சொல்லப்பட்டிருக்கு. அதில் ஒன்று தான், நீ வற்றாத நீரூற்றை போல் இருப்பாய். சிறுமைப்பட்டவர்களை, சிறுமைப்பட்டதை அவர்களை திருப்தியாக்கணும். சிறுமைப்பட்ட ஆத்துமாவை திருப்தியாக்கணும். கொஞ்சம் கஷ்டமான ஒன்று தான். நம்மளே கஷ்டத்தில் இருக்கிறோம், நம்மளே தேவையில் இருக்கிறோம், மற்றவங்களை எப்படி நான் திருப்தியாக்க முடியும் அப்படின்னு நம்ம நினைக்கிறோம். சிறுமைப்பட்ட பிள்ளைகளுடைய ஆத்துமாவை நீங்கள் திருப்தியாக்கினால் நீங்கள் வற்றாத நீரூற்றை போல இருப்பீங்க. இன்றைக்கி நாம் என்ன நினைக்கிறோம்? என்கிட்டே இல்லையே, நான் மற்றவங்களை எப்படி திருப்தியாக்க? சாதாரணமாக உலகத்தில் ஒரு பழமொழி சொல்லுவாங்க, ஊராம் பிள்ளையை ஊட்டி வளர்த்தா தான் பிள்ளை தானாக வளரும் அப்படின்னு சொல்லுவாங்க. நம்ம கேட்டிருக்கிறோம். நீங்கள் சிறுமைப்பட்ட ஆத்துமாக்களை திருப்தியாக்குறதுனா அவங்க தேவைகளை சந்திப்பது, அவங்களுக்கு கொடுப்பது, அவங்களை போஷிப்பது, அவங்க ஆத்துமாவை மகிழ்ச்சியாய் திருப்தியாய் வைக்க நீங்கள் பிரயாசப்படுவீர்களே ஆனால் உங்களை கர்த்தர் வற்றாத நீரூற்றை போல வைப்பார். அப்படின்னா நீங்களும் நானும் வற்றாத நீரூற்றை போல இருப்பது நம்முடைய கரத்தில் தான் இருக்கிறது. சிறுமைப்பட்ட ஆத்துமாவை திருப்தி ஆக்கணும். ஒதுக்கப்பட்ட, நொறுக்கப்பட்ட, கண்ணீரோடு வேதனையோடு பாடுகளுக்கு மத்தியில் இருக்கிற பிள்ளைகளுடைய அவங்க ஆத்துமாவை திருப்தியாக்கணும். அப்போ அவங்க தேவைகளை சந்திக்கணும், அவங்களுக்கு நம்ம உதவி செய்யணும். அப்படி உதவி செய்கிற பட்சத்தில் அவர்கள் திருப்தியாவார்கள். அப்படி திருப்தியானா நீங்களும் நானும் வற்றாத நீரூற்றை போல இருப்போம். அப்படி கர்த்தர் வைப்பார். உங்களை என்னையும் கர்த்தர் வைப்பார். வற்றாத நீரூற்றை போல எப்பொழுதும் செழிப்பாக வைப்பார். அப்படிப்பட்ட கிருபையை கர்த்தர் தருவாராக. நாம் ஜெபிக்கலாமா? எங்களை நேசிக்கிற நல்ல தகப்பனே, ஆசீர்வதிக்கப்பட்ட அந்த நல்ல நாளிலேயும் கூட ஆண்டவரே, நீ வற்றாத நீரூற்றை போலவும் இருப்பாய் என்று சொன்ன வேத வசனத்தின்படி ஆண்டவரே, இந்த ஜெபத்தில் இணைந்திருக்கிற இந்த வார்த்தையை கேட்டு ஜெபிக்கிற பிள்ளைகளை வற்றாத நீரூற்றை போல என் ஆண்டவர் நீர் மாற்றும்படியாய் ஜெபிக்கிறோம் ஐயா. அதற்கு சிறுமைப்பட்ட ஆத்மாவை திருப்தியாக்குகிற ஒரு அனுபவத்தை எங்களுக்கு தாங்க ஆண்டவரே. சிறுமைப்பட்ட ஆத்மாக்களை எங்களால் முடிந்த அளவு திருப்தியாக்க எங்களுக்கு பலனை கொடுங்க.
சிறுமைப்பட்ட ஆத்துமா விட்டு நாங்கள் விலகி தூரம் போகாதபடி அந்த பிள்ளைகளை நாங்கள் ஆத்துமாவை திருப்தியாக்குகிற வகையில் ஏதாவது செய்ய என் ஆண்டவர் கிருபை செய்யுங்க. அதன் மூலமாக நாங்கள் வற்றாத நீரூற்றை போல எப்பொழுதும் கனி தருகிறதாக, எப்பொழுதும் செழிப்புள்ள தோட்டத்தை போல எங்களை நீங்கள் மாற்றும்படியாய் செபிக்கிறோம். இந்த நாள் முழுவதும் உடைய பிரசன்னத்தில் மூடிக்கொள்ளுங்க. எங்கே போனாலும் வந்தாலும் உடைய சமூகம் முன் செல்லட்டும். கர்த்தருடைய பாதுகாப்பு உண்டாகட்டும். உடைய எதிர்பார்ப்புகள், தேவைகள் அத்தனை என் ஆண்டவர் நீங்கள் நிறைவேற்றும்படியாய் ஜெபிக்கிறோம். நன்மை கிருபை தொடரட்டும். மீட்பர் இயேசுவின் மூலம் ஜெபிக்கிறோம் நல்ல பிதாவே, ஆமேன், ஆமேன். பிரியமானவர்களே, இன்னைக்கிலிருந்து ஒரு காரியத்தை செய்யுங்க. சிறுமைப்பட்ட ஆத்துமாவை திருப்தி ஆக்குவதற்கு என்ன செய்யணுமோ அதை செய்யுங்க. கர்த்தர் உங்களை வற்றாத நீரூற்றை போல கர்த்தர் உங்களை மாற்றுவார். God bless you.
சீயோன் குமாரத்தி, நீ எந்தன் சிநேகமே, உள்ளம் கையினில் வரைந்துள்ளே, உன்னை கைவிடேன் என்றுமே.